அண்மைச் செய்தி. பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் பெற்ற மூன்றாண்டு சிறை தண்டனையை ரத்து செய்ய கோரிய வழக்கில் அவகாசம் கேட்கும் ராஜேஷ் தாஸுக்கு நீதிமன்றம் கெடு விதித்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். நீதிமன்ற உத்தரவை அடுத்து நேரில் ஆஜரான rajesh das தங்கள் தரப்பு வாதத்தை முன்வைக்க அவகாசம் கேட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பரணிராஜ், இது தொடர்பான முழு விவரம் என்ன?
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸிற்கு மூன்று ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதமும் விதித்து Villupuram தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. இந்த தண்டனையை எதிர்த்து முன்னாள் சிறப்பு டிஜிபி rajesh das கடந்த ஆண்டு ஜூலை மாதம் Villupuram த்தில் உள்ள மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மேல்முறையீட்டு வழக்கில் அரசு தரப்பு வாதம் நிறைவடைந்த நிலையில் முன்னாள் சிறப்பு டிஜிபி rajesh das தரப்பினர் வாதாடுவதற்கு தொடர்ந்து கால அவகாசம் கேட்டு வந்தனர். இந்நிலையில் தனது மேல்முறையீட்டு வழக்கை Villupuram நீதிமன்றத்தில் இருந்து வேறு நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்ய கோரி முன்னாள் சிறப்பு டிஜிபி rajesh das தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றமும் அதனைத் தொடர்ந்து உச்ச நீதிமன்றமும் தள்ளுபடி செய்துவிட்ட நிலையில் மேல்முறையீட்டு வழக்கில் வாதாடுவதற்கு இன்று இறுதி வாய்ப்பு அளிப்பதாகவும் இன்றைய தினம் முன்னாள் சிறப்பு டிஜிபி rajesh das நேரில் ஆஜராகி தனது தரப்பு வாதத்தை கண்டிப்பாக முன்வைக்க வேண்டும் என்றும் ஏற்கனவே Villupuram மாவட்ட நீதிமன்ற நீதிபதி பூர்ணிமா உத்தரவிட்டிருந்தார். அதன்படி இன்று Villupuram மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது முன்னாள் சிறப்பு டிஜிபி rajesh das நீதிபதி பூர்ணிமா முன்னிலையில் நேரில் ஆஜரானார். அப்போது தங்கள் தரப்பு வாதத்தை முன்வைத்து வாதாடுமாறு நீதிபதி அழைப்பு விடுத்தார். இந்த அழைப்பை ஏற்க மறுத்த rajesh das தரப்பு வழக்கறிஞர்கள் மேலும் தங்களுக்கு கால அவகாசம் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனால் கடும் அதிருப்தி அடைந்த நீதிபதி பூர்ணிமா மேலும் மேலும் தொடர்ந்து கால அவகாசம் கேட்டு ஏன் வழக்கை இழுத்தடித்து வருகின்றீர்கள் என்று கேள்வி எழுப்பியதோடு வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி கண்டிப்பாக வாதாட வேண்டும் என்றும் அப்படி வாதாட தவறினால் வரும் பிப்ரவரி மூன்றாம் தேதி கண்டிப்பாக தீர்ப்பு வழங்க நேரிடும் என்றும் தெரிவித்து எச்சரிக்கை விடுக்கும் வகையில் நீதிபதி பூர்ணிமா தெரிவித்து தற்போது வழக்கு விசாரணையை வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.